ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் ரெஸ்லிங் கிங் தமிழ், நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எஸ், நம்ம aj Lee மீண்டும் டபிள்யூக்கு வந்துட்டாங்க. ஒரு ஆசமான செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா cm punk, Becky Lynch, Seth Rollins மற்றும் ஏஜே லீவுக்குள்ளே நடந்திருக்குது. சரி வாங்க, அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி மண்டே நைட்டால் பார்த்தீங்கன்னா பெக்கிலிச் வந்து seth Rollins கூட சேர்ந்து ரொம்ப ஆணவத்தோடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிஎம் பங்கை கன்னத்துலேயே அறைஞ்சிருப்பாங்க. இதை பற்றி தான் seth Rollins சொல்றாரு, அந்த கிளவர், அதாவது அந்த கோலையை என் மனைவி வந்து கன்னத்திலேயே பதினாறு தடவை அடிச்சிருப்பா, அதனால் உங்கள் மண்ணின் மைந்தன், உங்கள் மக்களின் மா நாயகன் cm punk வந்து இந்த இடத்துக்கு வரப்போகிறது கிடையாது. ஒரு வேளை வந்தான் அவன் என் கையால் செத்துருவான், அவனுடைய சாவை பார்க்கறதுக்கு நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுறீங்களா மக்களே? ஓ, ஹோம் டவுன் மக்கள் எப்போதுமே அவங்க ஹோம் டவுன் ஹீரோ சாவறதை எதிர்பார்க்க மாட்டீங்க. பட் ஆனால் ஒரு வேளை வந்தான்னா அவனை அழிக்கிறதுக்கு நான் தேவையில்லை, என் மனைவியே போதும். <laughs> என் மனைவி ஒருத்தியே சிஎம் பாங்கோடைய கன்னத்தை பழுக்க வச்சு அவனை இந்த இடத்த விட்டு ஓட வச்சிருவான். மக்களே, நான் அவங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா? இன்னைக்கு இந்த இடத்துல seth Rollins வராமல் இருக்கிறது, அதாவது cm punk வராமல் இருக்கிறது அவனுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்கான ஒரு விஷயம். cm punk கூட சேர்ந்து யாருமே வரமாட்டா, எங்களை எதிர்க்கிறதுக்கு யாருமே கிடையாது. I am the visionary அப்படின்னா என் மனைவி வந்து அதை விட பெரியவ, அவளும் ஒரு விஷனரி தான், அவளும் ரெவல்யூஷனரி தான். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம seth Rollins பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து தான் ஒய்ஃபை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு the man பெக்கிலிச்சை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஸோ பெக்கிலிச்சும் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டேஜுக்கு வராங்க. ஆக்சுவலி பெக்கிலிச் மெயின் ஸ்டேஜுக்கு வரும்போது seth Rollins பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டேஜுக்கு வரமாட்டுக்காரு. அவர் ஆடியன்ஸ் சைடே நின்று இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காரு. பரவாயில்லப்பா, சிக்காகோவில் பெக்கிலிச்சுக்கும் பெரிய ஆதரவு இருக்குது, மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வர இருக்கிறாங்க. ஏன் பிராக் லெஸ்னர் சாமி சேனை தான் வெறுத்தாங்கன்னு தெரில. ஸோ பெக்கிலிச் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்தோன்னே, ஓ ஓ ஓ, உங்களுடைய மண்ணின் மைந்தன் cm punk இந்த இடத்துக்கு வரலையா? ஒரு வேளை cm punk வந்தாலும் அவனை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா A J Lee, A J Lee, A J Lee, A J லீயா, நீங்கள் என்ன aj Lee ஏஜே லீன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி பல வருஷம் ஆச்சு. அவர் ஒரு ஒய்ஃப் ரோஸ் ஆகிட்டு அவர் என்ன மாதிரி என்ன கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒரு ஃபுல் டைமராக சண்டை போட்டு ஒரு சாம்பியன் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்லாம் வின் பண்ணுறதுக்கான ஒரு மெட்டீரியல் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. The man பெக்கிலிச் மாதிரி யாருமே இருக்க முடியாது. அது ஏஜேலியும் கிடையாது. சிஎம் பங்குக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு யாரும் வர போகிறதில்ல. என்ன ரியா ரிப்ளே வர போகிறாளா? இல்லை எனி ஒன் யாராவது இருக்கிறீங்களா? சரி cm punk, நீ இந்த இடத்துக்கு வா, இது உன்னுடைய சொந்த ஊர் தானே, இந்த சொந்த ஊரில் நீ முடிஞ்சால் ஏன் முன்னாடி பேசிப்பாரு அப்படிங்கிற மாதிரி பெக்கிலிச் வந்து சவால் விட seth Rollins அங்கே தூரமாக இருந்து கேட்டுட்ருக்காரு. அவர் மெயின் ஸ்டேஜுக்கு வரமாட்டேக்காரு. பட் ஆனால் cm punk பார்த்தீங்கன்னா இது அவரோட சொந்த ஊரில், ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டேஜுக்கு மெதுவாக வராது.
பெக்கிலிச்சும் பார்த்தீங்கன்னா ஓ ஓ மெதுவா மெதுவான்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாரு. ஸோ cm punk பார்த்தீங்கன்னா சிக்காகோவுக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ஆடியன்ஸ் மத்தியில் cm punk பார்த்தீங்கன்னா ஒரு கெத்தான ஒரு என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு. ஸோ என்ட்ரன்ஸ்குள்ளே உள்ளே வந்த உடனே ரசிகர்கள் எல்லாருமே aj Lee aj Lee ஏஜேலின்னு சொல்லிட்டு தான் பயங்கரமாக சேர் பண்ணுறாங்க. cm punk பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த விதமான அக்செப்டும் பண்ண மாட்டேங்காரு. ஸோ இப்போ பெக்கிலிச் கேட்குறாங்க, சரி நீ ஏதோ ஒரு விஷயம் நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னீங்க, அது என்னன்னு கேட்கும்போது இந்த மக்களை பாரு பெக்கி, இந்த மக்கள் எல்லாருமே எந்த குரல் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியுதா அப்படின்னு கேட்கும்போது aj Lee ஏஜேலிங்கிற சத்தம் பயங்கரமாக கேட்குது. ஸோ அந்த சத்தம் உனக்கு கண்டிப்பாக பயத்தை உண்டாக்கியிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது seth Rollins சொல்கிற ரியாக்ஷனை பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி வாயை பழக்கிறாரு. நீ பயப்படாத, நீ எதிர்பார்க்கறது மேபி நடக்காமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல நான் உன்கிட்ட பேசுறதுக்காக வரல, அங்கே ஒளிஞ்சு நிற்கிறானே உன்னோட புருஷன் அவன்கிட்ட பேச விரும்புகிறேன். ஆமாம், the man கிட்ட பேசணும்னு சொல்லும்போது உண்மையான மேன் ஏன் அங்கே ஒளிஞ்சு நிற்கான், நீ வந்து நிற்கிற? ஆக்சுவலி நீ மேனா இல்லாட்ட அவன் மேனா? கேவலப்படுத்துறாருங்க seth Rollins. அவர் அங்கும் வாய்ப்பலன்ட்டு கிடக்காரு. நீ மேனா அவன் மேனா? நான் வந்து மேன் டு மேன் ஹேண்டில் பேசணும்னு சொல்லும் போதும் அவன் ஒளிஞ்சிக்கிட்டு தான் நிற்கிறான், இப்போவும் ஒளிஞ்சிக்கிட்டு தான் நிற்கிறான். என்ன பார்த்தா அவனுக்கு அம்புட்டு பயம், அம்புட்டு பயத்தை வச்சுக்கிட்டு எதுக்காக அவன் அங்கே ஒளிஞ்சிக்கிட்டு நிற்கணும், இங்கே வந்து நிற்கணும், இதுக்கு இந்த இடத்த விட்டு போயிடலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, ஓ ஓ நீ யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கிற, ஒருவேளை ஏஜேலியை கூட்டிகிட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு பெக்கி வச்சு கேட்கும்போது மக்கள் எல்லாருமே ஏஜேலியை சொல்லிட்டு இருக்காங்க. ஏஜே வர வேண்டிய நேரத்தில் வருவாங்க, நான் மேபி ஏஜேலியை கூட நான் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், உன்னை அட்டாக் பண்ணதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், உன்னை எதிர்கொள்ளதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் எல்லாருமே பயங்கர சேர் பண்ணுறாங்க. மேபி அது நடக்காமல் கூட போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நான் ஒருவேளை ரியா ரிப்ளை கிட்ட பேசியிருக்கலாம், ஏன்னா ரியா ரிப்ளைக்கு உனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, ரியா ரிப்ளை நீ வீழ்த்தினதுல, ஒருவேளை ரியா ரிப்ளை உன் கூட மோதிரம் ஆசைப்பட்டா என் கூட டாக் டீமாக ரியா ரிப்ளை வரலாம், ரியா ரிப்ளை எனக்கு சப்போர்ட் பண்ணலாம், அதன் மூலியமாக உன் மூக்கை உடைக்கலாம், ரியா ரிப்ளை என் கண்ணை தரைஞ்சல, ரியா ரிப்ளை உன் கண்ணமே பழுக்கிற அளவுக்கு கண்ணமே இல்லாமல் கூட ஆக்குவா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதாவது ஒரு க கன்ஃபியூஸ் பண்ணுறாருங்க, எனக்கு சப்போர்ட்டிங்காக ரியா வருவா aj Lee வருவான்னு சொல்லிட்டு பயங்கரமாக மக்கள் எல்லாருமே கன்ஃபியூஸ் படுத்திட்டு இருக்காரு. ஸோ பெக்கிலிச் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் செம கடுப்பாயிட்டார். இந்த பாரு cm punk, நான் உன்கிட்ட பேசி எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது, நீ எதுக்கு இந்த இடத்துல வந்திருக்கேனே தெரியல, இது உன்னுடைய ஹோம் டவுன் தானே, ஹோம் டவுனில் வச்சு உன்னை கேவலப்படுத்துறேன்னு சொல்லிட்டு சிஎம் பாங்கோட கன்னத்திலேயே திருப்பியும் அடிக்கிறாங்கங்க பெக்கிலிஜி. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை இல்லை, போன தடவையாச்சும் பதினாலு தடவை, ப இந்த தடவை இருபது தடவை போகுது. அடி அடின்னு பார்த்தீங்கன்னா seth Rollins அங்கேருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார் அடி வாங்குறத, இப்போ cm punk அடி வாங்குறத. ஆனால் அவர் மெயின் ஸ்டேஜுக்கு வரமாட்டேங்கிறாங்க, அடி வாங்குறத பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு. பெக்கிலிஜ் தான் உண்மையிலேயே cm punk தான் சொன்னது சரிதான் போல இருக்குது, யார் மேனுன்னே தெரில. ஆனால் அந்த ஆள் அங்கிட்டு நிற்காரு, இந்த அம்மா பார்த்தீங்கன்னா அடி அடின்னு பெக்கிலிச்சு அடிச்சு அடிச்சு கிடக்கு. ஸோ ஒரு கட்டத்தில் cm punk பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க முடியாமல் கீழே இறங்கி போகிறாரு. பெக்கிலி சொல்கிறாங்க, ஓ ஓ உன் ஹோம் டவுனில் விட்டு போயிரு, என்கிட்ட அடி வலி தாங்க முடியாமல் இந்த இடத்த விட்டு போகிறல, நீ இந்த இடத்த விட்டு போயிரு, இருந்தேன்னா கூட கொஞ்சம் நேரம் அவனை அடிப்பேன்னு சொல்லிட்டு cm punk பார்த்து கேவலமாக திட்டுறாங்க. அதாவது ஹோம் டவுன்லேயே உனக்கு இடம் இல்லைடா, ஹோம் டவுன்லேயே உன்னை வச்சு கேவலப்படுத்திட்டோம்ல, இந்த இடத்துல எதுக்கு நிற்கிற, இந்த இடத்த விட்டு போ அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்தும் போது cm punk மெதுவாக கீழே இறங்கி போகிறாரு. நான் அப்போ சொல்கிறாங்க, பெக்கி நான் ஆல்ரெடி உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நீ என்ன என் மேலே கை வச்சேன்னா கண்டிப்பாக நீ வந்து மறக்க முடியாததை நீ உன் வாழ்க்கையில் திருப்பியும் பார்ப்ப அப்படின்னு நான் சொன்னோம்ல, அது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி cm punk சொல்கிறாரு. என்னதான் பார்த்தா நம்ம aj Lee ஃபைனலி ரிட்டர்ன் ஆயிட்டாங்கங்க. எஸ், இதுக்காக தான் நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்கள் காத்திட்டு இருந்தோம். அந்த காத்திருப்புக்கு பதில் ஏஜே லீயோட ரிட்டர்ன்ஸ். aj Lee ஃபைனலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் SmackDown உக்கு ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. இதை பார்த்த உடனே பெக்கிலிஜோட ஃபேஸை பார்க்கணுமே, அப்படியே பார்த்தீங்கன்னா உரு குலைஞ்சி போயிட்டு என்னடா வந்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. வந்த உடனே அந்த ஒரு ஹேண்ட்ஸமான அந்த வாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு அப்படியே பெகிலிஜிக்கிட்ட வந்து பெகிலிஜி எப்படி அடித்த அதே அடியை பார்த்தீங்கன்னா திருப்பி அடிச்சிட்டாங்க. ஈவன் கன்னத்தில் தான் ஹஸ்பண்ட் அடித்தாங்கல்ல, அதே அறையை பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுத்து aj Lee கெத்து காட்டிட்டாங்க. ஸோ வேறு வழியே இல்லாமல் seth Rollins ரிங்கில் வந்து ச பெக்கிலிஜை தோள் மேலே தூக்கிட்டு போகிற மாதிரி காட்டிட்டாங்க. நீண்ட நாளுக்கு அப்புறமா பெக்கிலிஜ் ரிட்டர்ன் ஆனது மட்டும் இல்லாமல் பெக்கிலிஜ் சிஎம் பாங்கோ cm punk combo பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. இவங்க ஒன்று சேர்ந்து இதுக்கப்புறமா பெக்கிலிஜையும் seth Rollinsஐயும் எதிர்கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். C M Punk and A J Lee is come back.